உலகத்தில் பலர் கடனில் சிக்கி துயரப்படுகிறார்கள். ஆனால் நான், உன் தேவன், உன்னை விடுவிக்க வந்துள்ளேன். என் வசனத்தில் எழுதியிருக்கிறது, எந்த மனிதனுக்கும் நாங்கள் கடன்பட்டிருக்க வேண்டாம், அன்பு செலுத்துவதைக் கேட்டால் மட்டும் அல்ல. ரோமர் பதிமூன்று வசனம் எட்டு. உன் பாரத்தை என்னிடத்தில் போடு, நான் உனக்காக போராடுவேன். நீ முயற்சி செய், நீதிமானின் வழியை நான் நேராக்குவேன். கடன் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றில்லை. நான் உன்னை சுதந்திரமாக வாழப்பண்ண வருகிறேன். நீ பயப்படாதே. நான் உனக்காக புதிய வாய்ப்புகளைத் திறப்பேன். உனது நம்பிக்கையும் விசுவாசமும் என்னில் இருக்கட்டும். நானே உனக்கு தேவையான பாவனைகளை ஏற்படுத்துவேன். என்னை முழுமையாக நம்பு, நான் உன்னை தேவையான இடத்தில் உயர்த்துவேன். உன் கடனை தீர்க்கும் ஆற்றலும் உனது வாழ்வை ஆசீர்வதிக்கும் கரங்களும் என்னிடமே இருக்கின்றன. நான் உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கும் பாதுகாவலனாக இருப்பேன். நீ என் வார்த்தைகளை கவனமாக கேள், உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். இன்று உன் இருதயத்தை என்னை நோக்கிச் சாய்த்து என் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். உன் கடனை தீர்க்கும் உதவி என் கரத்திலிருந்து வரும். நீ மனம் குலையாமல் இருப்பாய். கர்த்தர் உனக்காக வழிகளை தயார் செய்து வைக்கிறார். என் வார்த்தை உனக்கு புதுவெழிப்பாக இருக்கும். நானே உனக்காக புதிய பாதைகளை திறப்பேன். கடன் கடந்து சென்று ஆசீர்வாத வாழ்வை அனுபவிக்க நீ தயார் ஆகு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை கருணையாலும் கிருபையாலும் நிரப்புகிறேன். நம்பிக்கை கொள். நீ கடன் இல்லாமல் சுதந்திரமாய் வாழ்வாய். நான் சொல்வதை நம்பு, அதைக் காண்பாய். நான் சொல்லுகிறேன், உன் வாழ்வில் புதிய தொடக்கம் இது. உன் கடன் கட்டாயம் தீரும்.